Guru Ganapathi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது பார்த்துடலாங்க. பொதுவாக வந்து பாருங்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தில் ராகு. நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் ஜோதிடம் பார்க்க வரும்போது கேட்கறது உண்டு, மேடம் அடுத்த ராகு கேது பயிற்சிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருமா, எனக்கும் எங்கள் அம்மாக்குமான ஒரு உறவு அப்படின்றது பிளவுபடுமா அப்படின்லாம் கேட்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்படின்றது பெருசாக வந்து ரொம்ப அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் அட்டாச்சாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமடையக்கூடிய ராசி விருச்சிகம். அப்போ நிறைய விருச்சிகத்துக்கு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், மென்டலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது குறைவாக இருக்கும். அதே மாதிரி ஏமாற்றங்களும் கண்ணீரும் கம்பளையும் இல்லாத விருச்சிகமே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்படாத விருச்சிகமே கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றம் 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 அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லதா கெட்டதா அப்படின்னு என்ன கேட்டால் நான் நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதனாலங்க நல்லது அப்படின்னா, பொதுவாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம பார்த்துருப்போம், கரை நல்லது அப்படிம்பாங்க. அந்த கரை நல்லது அப்படின்ற மாதிரி விருச்சிகத்துக்கும் கண்ணீரும் கம்பளையும் ஏமாற்றமும் துயரமும் துக்கமும் நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் விருச்சிகம் ஒரு ஏமாற்றம் நடுமண்டையில் நச்சு நடிக்கிற மாதிரி தோணும். அந்த ஏமாற்றமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கோபுரத்தில் கலசமாக போய் உட்கார்றதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜய் சார் ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி தான் அவங்க ஒரு முறை முடிவு பண்ணிடணும், ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணிடணும், நான் லைஃப்பில் சாதிக்கணும் அப்படின்னு. அப்படி முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சாதிக்காமல் ஓய மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆளுமை அப்படின்றது இயற்கையாகவே விருச்சிகத்துக்கு உண்டு. பொதுவாக நான் வந்து விருச்சிகத்தை எப்பயுமே ஃபீனிக்ஸ் பறவைகள் அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி நம்ம படிச்சிருப்போம். சூரியன் மேலே அளவிலா காதல் அதுக்கு, அதனால் சூரியன் கிட்ட போகுமா, சூரியனோட வெப்பம் தாங்காமல் எரிஞ்சி சாம்பலாக மாறிடுமா, அந்த சாம்பல்லேருந்து திரும்பி புதுசாக உயிர் தெழும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் விருச்சிகம். எப்பயுமே எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வைரமாவாங்க. தீட்ட தீட்ட வைரம் அப்படின்ற மாதிரி விருச்சிகம் பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க ஒரு பெரிய மனுஷங்களா ஆவாங்க அப்படின்றது உண்மை. சரி, ஓகே, விருச்சிகத்தை பற்றி நம்ம நிறைய புகழ்ந்துட்டோம். பட் இருந்தாலும் போகலாம். எனக்கே வந்து விருச்சிகத்து மேலே ஒரு பயங்கர இம்பேக்ட். ஏன்னா என் குழந்தைய விருச்சிக ராசி, நான் அதை நிறைய முறை பார்த்துருக்கேன். ஏன்னா விருச்சிகத்தை பற்றி எப்பயுமே ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிற ஒரு பர்சனாலிட்டி யார் அப்படின்னா நானாக தான் இருப்பேன். சரி, ஓகே, அப்போ இந்த அம்மாக்கும் எனக்குமான ஒரு பஞ்சாயத்து நடக்குமே, எனக்கும் எங்கள் அம்மாக்கும் மனஸ்தாபம் வருமே அப்படின்ற கவலையெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குருனோட பார்வை ராகு மேலே இருக்குது. இதை குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. அப்போ ராகுனால வரக்கூடிய கம்ஃபர்ட்ஸ் மட்டும்தான் வரும், ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள் சாலிடாக வராது, நல்லிஃபை பண்ணிடுவார் குரு பகவான் அப்படின்னு அர்த்தம். அப்போ ராகுனால நிறைய கம்ஃபர்ட்ஸ் வரும் அப்படின்றது உறுதி. இது ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? இதுக்குள்ளேயே நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இதுக்குள்ளேயே வந்து பாருங்கள், ராகு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றத கொடுத்துருப்பார். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அஞ்சாம் பாவத்தில் சனி. பொதுவாக இந்த அஞ்சாம் பாவம் சனி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம சனி அப்படிம்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்க வந்திருக்காரு இந்த பஞ்சம சனி. அவர் தான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரே. அவர் வக்ரகதி அடைஞ்சிருந்தா என்ன, நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேலே வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். அகெயின் அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த, ஸ்திரமான விஷயத்தை, தீர்க்கமான விஷயத்தை கொடுக்க போகிறார். பொதுவாக வந்து பாருங்கள், சுய ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு சனி நல்லா இருக்காரு அப்படின்னா கூட அந்த சனி தசையில் அவங்க வாங் வாங்கக்கூடிய சொத்துக்கள், ஆஸ்தி, அந்தஸ்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக நிலைக்கும், ஸ்திரமான சொத்துக்களாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு சனி ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்தால் கூட போதுமானது. நம்ம பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்துருப்போம். அவன் என்ன ஐயா வம்ச வம்சமாக பணக்காரன் ஐயா, பரம்பரை பரம்பரை பணக்காரனாகவே இருக்கிறான் ஐயா, அவனுக்கு வந்து கெட்ட நேரமே வராதா அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். ஏன்னா நல்லா ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நம்மளெல்லாம் தாங்க முடியாது அது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம மனசு எப்பயாவது ஒரு முறை சொல்லியிருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கலாம், அதுதான் விஷயம். ஸோ சனி வந்து உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய போகிறாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் காத்துட்ருங்க. அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் overall is going to do very good things for me. Mostly நிறைய வந்து பார்த்திங்கன்னா enormous good things for for us அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அதுக்கப்புறம் அப்போ சனி வந்து இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது பெருசாக கவலைப்பட வேண்டாம். அவர் நிவர்த்தி அடைஞ்ச உடனே நிறைய நல்லது செய்ய போகிறார். அதுக்கும் மேலே எட்டுல குரு. பொதுவாக இந்த அஷ்டமத்து குருவை பற்றி தான் வந்து நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் கவலைப்படணும். காரணம் என்ன அப்படின்னா, குரு அஷ்டமத்தில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் செய்வான். என்னென்ன விஷயங்கள் செய்வான்? உடல் சார்ந்த உபாதைகளை கொடுத்துருவான். செய்யாத தப்புக்கு ஒரு அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, சேரக்கூடாத ஒரு நபரோட சேர்றது, சேர்க்க சரியில்லைப்பா, பையன் என்னமோ நல்ல பையன்தான், சேர்க்க சரியில்லாமல் போயிடுச்சுப்பா அப்படின்னு நம்ம நிறைய பேரை சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சேர்க்க சரியில்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்கு மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் போகும்போது, அதே நாங்கள் வண்டி வாகனம் ரெண்டும் ஒன்று தானே, வண்டின்றது டூ வீலர் சொல்கிறதுங்க, வாகனம் அப்படின்றது ஃபோர் வீலர் சொல்கிறது. இதெல்லாம் ஜோதிட லாங்குவேஜ் அதான் தெரிஞ்சுக்கோங்க. அது ரெண்டும் ஒன்று தானே அப்படின்லாம் கமெண்ட் போடக்கூடாது. அப்போ நம்ம வண்டி வாகனம் போகும்போது சின்ன சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக அசிங்கம், அவமானம் இதெல்லாம் யாருங்க பண்ணுறது? செய்யாத தப்புக்கு அசிங்கம் அவமானம்லாம் படலாமா அப்படின்லாம் நம்ம கவலைப்படலாம். இந்த மாதம் குருவை பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஏன் குரு காணாமல் போயிடுவாரா அப்படின்னா குரு காணாமலாம் போகிறதில்ல, குரு அதே பாவத்தை தான் உட்காந்துட்டு இருக்க போகிறாரு. ஆனால் சுக்கிரன் உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனாக வரான். அதாவது தெய்வ குரு குரு பகவான், அசுர குரு உங்களுக்கு வந்து சுக்கராச்சாரியார். தேவகுருக்கு சமமான ஒரு மனுஷன் யாரு அப்படின்னா அது அசுரகுரு சுக்கராச்சாரியார் தான். அதுக்கும் மேலே தேவகுருவை விட அதீத சக்தி வாய்ந்தவர் சுக்கராச்சாரியார். அது எப்படி நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிருத சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னன்னா, இறந்தவர்களை உயிர்த்தெழ வைக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரம் ஈரேழு பதினாலு லோகத்தில் இன்றைய வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் சமூக வலைத்தளத்தில் நிறைய நிறைய வந்து பாருங்கள், this is மிருத சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னா நிறைய பேர் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அதாவது இந்த மந்திரம் இன்றளவும் சுக்கராச்சாரியார் ஒருத்தரை தவிர யாருக்குமே தெரியாது. அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனை தவமா தவம் இருந்து வேண்டி அந்த மந்திரத்தை வாங்கினவர். அதனால தேவகுரு பிரகஸ்பதியை விட அவர் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஆக அந்த சுக்கராச்சாரியாரே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்பனா என்ன, ரொம்ப சிம்பிள். குரு பகவான் உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு ஒரு எலிக்கு பொறி வைக்கிற மாதிரி பொறி வச்சு நம்மளை மாட்ட வைக்க ட்ரை பண்ணுவார். நம்மளும் உள்ள அந்த பொறியில போய் மாட்டிப்போம். சுக்கிரன் கூண்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவார். நீங்கள் வெளில வந்துடுங்க. திருப்பி வந்து ஒரு ட்ராப் பண்ணுவார் குரு பகவான். சுக்கிரன் வந்து அந்த ட்ராப்பை ரிலீவ் பண்ணுவார். அப்போ செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சாலிடாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். அப்போ குருவை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரி, செப்டம்பர் பதினாலு என்ன ஆகுறாரு? இந்த பாக்கிய சுக்கிரன் வந்து தொழில் சுக்கிரனாக மாறுறாரு. நம்ம செய்யக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போய் உட்கார்றாரு. நீங்கள் என்ன தொழில்னாலும் செய்யுங்க, அந்த ஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவீங்க. நான் வந்து பாருங்கள், சென்னையில் ஒரு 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 ரொம்ப இன்டீரியரான ஒரு இடத்துல ஒரு கடை வச்சுட்டுருக்கேன், ஒரு விளக்கு கடை வச்சுட்டுருக்கேன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ சுக்கிரன் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி அந்த இடத்துல வந்து உட்காந்தோடனே நான் என்ன பண்ணுவேன், அந்த விளக்கு கடையை ஒரு ஆட் எடுத்து இன்ஸ்டாவில் போடுவேன், எஃபியில் போடுவேன். இப்போல்லாம் அப்படி போட்டால் தானே ஓடுது இல்லைங்களா? அப்படி போட்டு என்ன, அந்த ஊர்லேயே எனக்கு பக்கத்தில் இருக்கவங்களே தெரியாது நான் ஒரு விளக்கடை வச்சுட்டு இருக்கிறது. இப்போ சுற்றி எங்கெங்கேயோ உலகத்தில் இருக்கவங்க அத்தனை பேருக்கு என்னை தெரியப்படுத்துவேன். இதுக்கு காரணம் யார் அப்படின்னா சுக்கிரன். தொழில் சுக்கிரன் இந்த மாதிரி செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே அங்கே ஆல்ரெடி தொழில் ஸ்தானத்தில் வந்து பாருங்கள், சூரியன் இருக்கான், கேது இருக்கான், புதன் இருக்கான். என்னோட புத்திசாலித்தனத்தை நான் பயன்படுத்துவேன். இன்ஸ்டா பேஜு யார் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அவங்கள போய் பார்க்குறேன், எஃபி யார் ப்ரொமோட் பண்ணுறாங்க அவங்கள போய் பார்க்குறேன். என்னோட புத்திசாலித்தனம், என்னோட முயற்சினால் நான் பிரம்மாண்டமாக என்னோட தொழிலை நல்ல ஒரு டெவலப் பண்ணுறேன். எனக்கு வெளிநாட்டிலலாம் கூட கிராக்கி வந்துட்டாங்க, வெளிநாட்டிலலாம் கூட கஸ்டமர் இருக்காங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஏற்படுத்துவார். ஆல்ரெடி அங்கே இருக்க காம்பினேஷன் ஆஃப் கிரகாஸும் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி தொழில் ஸ்தானத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புதன் தனிச்சு லாபஸ்தானத்துக்கு வர்றார். அங்கே உச்சம் பெற்று உட்கார்றார். ஏன்னா அது கன்னி வீடு, கன்னி வீட்டில் புதன் வந்து உச்சம். இப்போ செப்டம்பர் பதினாறு சூரியனும் புதனை பின்தொடர்ந்து வராரு. அப்போ செப்டம்பர் பதினாறுலேருந்து சூரியன் ப்ளஸ் புதன் சேர்க்கை லாபஸ்தானத்தில். அப்போ நான் வந்து நிறைய க்ரியேட் பண்ண, நிறைய புது புது யுக்திகளை கையாண்ட என்னோட தொழிலில் தொழில்நுட்பத்தை வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க யாரும் செய்யாது நான் செஞ்சேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு பால் பவுட்ரு இது கம்பெனி வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரத்தை அதிகப்படுத்தணும், ஆனால் குழந்தைங்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் வரக்கூடாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதே பால் டப்பா தான், அதே பால் பவுட்ரு தான், அதை நான் எப்படி மெருகேற்றினேன், எப்படி நான் என்னோடய பிஸ்னஸ் அதிகப்படுத்தினேன், அதில் சின்ன ஸ்பூன் இருந்துச்சு பெரிய ஸ்பூனை போட்டேன், டீ ஸ்பூனுக்கு பதில் டேபிள் ஸ்பூனை போட்டேன். அப்போ என்ன ஆகுது, குழந்தைங்களுக்கும் நிறைய போஷாக்கு கிடைக்குது, என்னோடய கம்பெனியும் அந்த பால் பவுட்ரு சீக்கிரம் தீந்துடுது. அப்போ தீர தீர தாய்மார்கள் வாங்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி புது புது யுக்திகளை கையாளுற, அதனால் எனக்கு நல்ல லாபம் அப்படின்ற மாதிரி அமையும். ஸோ இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? என்ன யுக்திகளை கையாளுற அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக வந்து காசு மட்டுமே பிரதானம் அப்படின்னு சில விஷயங்கள் செய்யக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா சனியினோட வக்ர பார்வை இருக்குது. சனி என்ன பண்ணுவோம், போட்டு தள்ளிடுவோம். நம்ம தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா காசு மட்டுமே பிரதானம் அப்படின்னு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாலிடாக வந்து நம்மளோட லைஃப் நெகட்டிவ் நோக்கி போயிடும். அதனால் எப்பயுமே சனி தசையில் இருக்கீங்களா, ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி புத்தி, நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாம் அழகாக கடைப்பிடிங்க. சனி உங்களை உயர்த்தி விடுவா, மறந்துடாதீங்க. சரி, ஓகே. அதுக்கு மேலே லாபஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருக்கார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் தப்பே இல்லை, லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கலாம். நல்லா வந்து பாருங்கள், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல அந்த தொழில் செய்கிற இடத்த வந்து நல்லா பெருசு பண்ணுவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நான் வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு ஒர்க் ஒரு கிளினிக் வச்சுருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இந்த ரூம் பத்தில் பேஷண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பித்தாங்க. நான் என்ன பண்ணுறேன், பக்கத்தில் இருக்க கடையும் சேர்த்து எடுத்துக்கினேன். பத்துக்கு பத்து ரெண்டு ரூம் எடுத்துக்கினேன். அங்கே பேஷண்ட்ஸ் உட்காடுறாங்க, இங்கே நான் பேஷண்ட்ஸை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அதை ரிசப்ஷனாக வச்சுட்டேன், இது என்னோட கேபினை வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி நான் தொழில் செய்கிற இடத்த விரிவுபடுத்துகிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். ஆக அதுதான் அவர் பதிமூணுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவார், விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். விரயஸ்தானத்துக்கு வரும்போது என்ன ஆகும், விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய வீடு, சொத்து, பத்து எல்லாம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் எல்லாம் வாங்குவீங்க. ஆனால் பேப்பர்ஸை ஒரு முறை நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன். பேப்பர்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லோன் எடுத்துக்கோங்க, பேப்பர்ஸை வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்குங்க. நிறைய பேருக்கு இந்த புது வண்டி வாங்குறது, புதுசாக வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ஃப்ளாட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, நிலப்புலம் வாங்குறது, அக்ரிகல்ச்சர் இன்கம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு, அக்ரிகல்ச்சர் லேண்டு வாங்குறது, ஒரு புதுசாக கோழி பண்ண வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு பூசா கடை வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. லோன் எடுக்கிற நீங்கள் புதுசாக தொழில் வந்து லேண்ட் வாங்குறீங்க இல்லை ஃப்ளாட் வாங்குறீங்கன்னா கொஞ்சமாக லோன் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். ஆக இந்த செப்டம்பர் மாதம் எனக்கு எப்படிங்க இருக்குது ஒத்த வார்த்தையில் சொல்லுங்கள் அப்படின்னா எந்த இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.